சார்.
பள்ளி கல்வித்துறையில வந்து போஸ்டிங் 3192 போஸ்டிங் நடத்துனீங்க, இன்னும் போஸ்டிங்கே போடல. போஸ்டிங் போட்டது மாரி பொற்கால ஆட்சின்னு போட்டு பேப்பர்லாம் வந்திருக்கு மேடம். எப்போ போஸ்டிங் போட்டீங்க? நாங்கள் போஸ்டிங்கே போகலையே, இன்னும் வீட்டிலே இருக்கோமே.
எது ரிலேட்டடாக பேசுகிறீங்க சார்?
ஏன் மேடம்?
டிஆர்பிங்களா?
டிஆர்பி மேடம், பள்ளி கல்வித்துறைக்கு போன் அடிச்சு கேட்க சொன்னாங்க.
சார் டிஆர்பி செலக்ட் பண்ணுங்க சார்.
இல்லை சார், இங்கே தான் பள்ளி கல்வித்துறைக்கு தான் மேடம் கேட்க சொன்னாங்க.
நீங்கள் கால் பண்ணி டிஆர்பி.
அங்கே போன் அடிச்சு பள்ளி கல்வித்துறைக்கு கேளுங்க அப்படின்னாங்க. நீங்கள் தானே இப்போ அலாட்மெண்ட் பண்ணுவீங்க. இந்த எஸ்எம்சியில் இப்போ போஸ்டிங் போட்டீங்களா? எப்படி அது போட்டீங்க? வேகன்சி இருக்கும்போது போஸ்டிங்கே போடல, நிறைய வேகன்சி இருக்கும்போது எங்களுக்கு போடாமல் அவங்கள திடீர்னு இப்போ கூப்பிட்றீங்களே, எப்படி மேடம் அது? 3 வருஷமா அந்த எக்ஸாமை வச்சு நடத்தி இழுத்துக்கிட்டே வரீங்களே. இந்த எக்ஸாமை வச்சு இந்த 4-5 வருஷத்தை ஓட்டலான்னு பார்க்குறீங்க. வேகன்சி தான் இருக்குல்ல மேடம். ஏன் மேடம் ஏன் நல்லா ஏமாத்துறீங்க? படித்தவனை போய் ஏமாத்துறீங்க இந்த காலத்துலயும்.
சார் ப்ராசஸில் இருக்குங்க சார், வெயிட் பண்ணுங்க சார்.
அதான் மேடம், எங்க ப்ராசஸ் எத்தனை வருஷமா இந்த எக்ஸாம் கால்ஃபர் ஆகி 3.5 வருஷம் ஆகுது. எப்பதான் நீங்க போஸ்டிங் போடுவீங்க? வேகன்சி தான் இருக்குல்ல, திரும்ப எதுக்கு நீங்க எஸ்எம்சில எதுக்கு திரும்ப நீங்க போஸ்டிங் போட்டீங்க? ஏன் மேடம்? அப்புறம் எங்களை போஸ்டிங் போட்டது மாதிரியே நீங்க கணக்கு காட்டுறீங்க. அது எப்படி போஸ்டிங்கே எங்களுக்கு இன்னும் ஆணையே கொடுக்கல. நீங்க போஸ்டிங் போட்ட மாதிரி பொற்கால ஆச்சு, நாங்க இத்தனை பேர்த்துக்கு பண்ணி ஏமன ஆணை கொடுத்துருங்க அப்படின்னு காட்டியிருக்கீங்க. அது எப்படி அது? எவ்வளவு மன உளைச்சலா இருக்கு. ஏன் மேடம்?
சார் புரியுதுங்க சார், அது ப்ராசஸில் இருக்குங்க சார், வெயிட் பண்ணுங்க சார்.
என்ன மேடம் ப்ராசஸ் இதே தான் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, 3 வருஷமா சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இந்த எக்ஸாமை வச்சு 5 வருஷத்தை ஓட்டுறீங்க. திரும்ப படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களாம் அவன்லாம் எப்பதான் வேலை போடுவீங்க? அவன்லாம் எப்படி தான் படிச்சு அவங்களுக்கு வேலை போடுவீங்க? எங்களுக்கே இப்படின்னா அடுத்த எக்ஸாம்லாம் எப்படி தான் நடத்துவீங்க? 3 வருஷம் இந்த எக்ஸாம் கால்ஃபர் ஆகி 3 வருஷம் ஆகுது இல்ல, அப்புறம் எப்பதான் போஸ்டிங் போடுவீங்க? அதை சொல்லுங்க. என் மன உளைச்சலா இருக்கு. நான் எல்லாம் மாநில மனித உரிமை கமிஷன்ல தான் நான் கேஸ் கொடுக்கலான்ட்டு இருக்கேன்.
ப்ராசஸில் இருக்குன்ற தகவல் தான் சார் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க டிஆர்பி.
ப்ராசஸ்ல இருக்கு மேடம், ரைட்டு ஓகே மேடம். நீங்க எஸ்எம்சில போய் போஸ்டிங் எஸ்எம்சில நீங்க எதுக்கு மேடம் போஸ்டிங் போட்டீங்க?
நீங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கலாங்க சார்.
இப்ப எல்லாம் அமைச்சருக்கு தெரிஞ்சவங்க, எம்எல்ஏவுக்கு தெரிஞ்சவங்க, தலைமை ஆசிரியர் தெரிஞ்சவங்க, அவங்களே பார்த்து போட்டுக்கிறாங்க. அதுல டெட்டும் பாஸ் பண்ணல நிறைய பேரு. நாங்க இத்தனை வருஷமா படிச்சு விட்டு 10-13 வருஷமா இதுக்காக மெனக்கட்டு படிச்சு விட்டு வீட்டுல உட்காந்து கிடக்குறோம், இன்னும் வேலை கிடைக்காம. டெட்டை பாஸ் பண்ணாம ஸ்கூல்ல போய் பாடம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் எப்படி நாளைக்கு கல்வி தரம் வந்து உயரும் சொல்லுங்க? டெட்டு பாஸ் பண்ணாதவங்க போய் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருந்தா நாளைக்கு எப்படி கல்வி தரம் உயரும் சொல்லுங்க? மாணவர்கள் எப்படி பாதிப்பாங்களா, பாதிப்பு அடைய மாட்டாங்க இதனால? எல்லாம் அவங்க ரெக்கமெண்ட் வேற, எல்லாம் ரெக்கமெண்ட் வச்சு எல்லாம் போயிடுறாங்க.
சார் நீங்கள் இதில்
டெட்டை பாஸ் பண்ணாதவங்க எல்லாம் நிறைய பேர் ஸ்கூல்ல வேலை பார்க்குறாங்க. எல்லாமே தலைமை ஆசிரியர் அவங்கள தெரிஞ்சவங்களாம் பார்த்து போட்டுக்கிறாங்க. இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நீங்க அங்க சிஎம் அங்க மேல தெரியப்படுத்துவீங்களா, தெரியப்படுத்த மாட்டீங்களா?
சார் இந்த தகவல்
வேகன்சி இருக்குல்ல மேடம். இப்போ 3192 போஸ்டிங் போட்டீங்களா போடலையா? அதை மட்டும் சொல்லுங்க மேடம்.
இது ஸ்டேட்லேருந்தே எடுக்கிற முடிவுங்க சார். ஸோ
இல்ல மேடம், பள்ளிக்கல்வித்துறை
வந்து டிஆர்பி சொல்லுங்கள்.
அது டிஆர்பி எல்லாம் முடிஞ்சிச்சு மேடம். நாங்க எக்ஸாம் வச்சு நாங்க வந்து லிஸ்ட்டை வந்து அனுப்பிவிட்டோம் பள்ளிக்கல்வித்துறைக்கு. நீங்க பள்ளிக்கல்வித்துறை தான் நீங்க கேட்கணும் அப்படிங்கிறாங்க. இப்ப நாங்க பள்ளிக்கல்வித்துறை
எங்களுக்கு என்ன தகவல் கொடுத்துருக்காங்கன்னா ப்ராசஸில் இருக்குது இந்த தகவல் தான் சார் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு என்ன தகவல் கொடுத்துருக்காங்களோ அதை தான் நாங்கள் உங்களுக்கு
இல்ல, நீங்க மேல சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? ப்ராசஸ்னா என்னது?
நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம் சார். நாங்கள் டிஆர்பி ரிலேட்டடாக வர கம்ப்ளைண்ட்ஸ்க்கு நாங்கள் ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
அதான் ப்ராசஸ். அதான் மேடம் ப்ராசஸ்னா இன்னும் ரைட்டு. ப்ராசஸ்னா எவ்வளவு நாள் தான் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க?
அது மீட்டர்ஸ்லேருந்து எடுக்கிற
1.5 வருஷம் இந்த எக்ஸாம் முடிஞ்சு செலெக்ஷன் லிஸ்ட் விட்டு 1.5 வருஷம் ஆகுது.
வெயிட் பண்ணி
மேல நீங்க சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா மேடம்? யாருக்கும் தெரியுமா தெரியாதா?
சார். நாங்கள் எல்லா அப்டேட்டும் நாங்கள் கொடுத்துக்கிட்டு தான் சார் இருக்கோம்.
அப்புறம் எஸ்எம்சில நீங்க வேக்கன்சி மேடம், நாங்க
அவங்க எங்களுக்கு என்ன தகவல் கொடுக்குறாங்கன்னா ப்ராசஸில் இருக்குது, வெயிட் பண்ணுங்க அப்படி தான் சொல்லியிருக்காங்க.
பரீட்சை வச்சு நாங்க ரெடியா இருக்கோமா இல்லையா? அப்புறம் எதுக்கு நீங்க எஸ்எம்சில நீங்க திரும்ப போட்டீங்க? அப்ப நாங்க இப்ப போய் ஜாயின் பண்றதா அவங்கள வச்சு என்ன காலத்தை ஓட்டலான்னு பாக்குறீங்களா நீங்க? அப்புறம் இந்த மாதிரிலாம் இருந்தா அடுத்த தடவை நீங்க எப்படி ஆட்சி பிடிப்பீங்க? அவங்க எப்படி ஜெயிப்பாங்க அடுத்தது? இந்த மாதிரி நீங்க இவ்வளவு இது பண்ணினீங்கன்னா அடுத்தது எப்படி ஓட்டு போட்டு மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க? நீங்க எவ்வளவு ஆசிரியர் பற்றாக்குறையால பள்ளிக்கூடம் இயங்காம இருக்கு, எவ்வளவு பேர் பாதிக்கப்படுறாங்க, வேகன்சி இருக்கு, நீங்க எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்க, போஸ்டிங் போடாம திரும்பவும் எஸ்எம்சில போட்டீங்கன்னா அது என்ன அர்த்தம்? அது எனக்கு ஒன்றும் புரியல. இல்ல டைரக்டர் ஜாயிண்ட் டைரக்டர் தெரியுமா தெரியாதா மேடம்? வேகன்சி இவ்வளவு இருக்கு, நம்ம திரும்பவும் எஸ்எம்சில போட்டோம்னா பிரச்சனை வரும் போகும்னு. இப்ப நான் வந்து மாநில மனித உரிமை கமிஷன்ல போய் புகார் கொடுக்கலான்னு இருக்கேன் உங்க டிபார்ட்மெண்ட் மேல எல்லாருமே, டைரக்டர் ஜாயிண்ட் டைரக்டர் எல்லா பேத்து மேலேயுமே. 3.5 வருஷம் ஆகுது இந்த எக்ஸாம் வச்சு, இன்னமும் ஒண்ணுமே தெரியல.
சார் எங்களுக்கு புரியுதுங்க சார், எங்களுக்கு புரியுது உங்களோட ஆதங்கம் எங்களுக்கு புரியுது.
அப்ப எப்பதான் நீங்க போஸ்டிங் சொல்லுங்க? ஆட்சியே முடிய போகுது, எப்பதான் போஸ்டிங் போடுவீங்க? அதை மட்டும் சொல்லுங்க. நான் எல்லாம் கட்டின பணத்தை அனுப்பிவிடுங்க, எனக்கு இந்த எக்ஸாம் எனக்கு வேலையே வேணாம், நான் ஏதாவது வேற ஏதாவது போய் போய்ச்சிக்கிட்டு போறேன். நான் இந்த தமிழ்நாட்டை விட்டு நான் எங்கேயா வேற எங்கேயா போயிடுறேன், எனக்கு இந்த தமிழ்நாடே வேணாம். 10-15 வருஷமா படிச்சு ஒரு புரோஜனமும் இல்லாம இன்னும் 5 பைசா சம்பாதிக்க முடியல. வீட்லயும் இருந்து பெரிய டார்ச்சரா இருக்கு. வேலைக்கு போயாச்சான்னு சொன்னாலும் நம்ப மாட்டாங்கிறானோ, இன்னும் வேலைக்கு போகலையா இன்னும் வேலைக்கு போகலையான்னு எவன் கேட்டாலும் சொல்ல முடியல, பதில் சொல்ல முடியல. எங்க எவன்ட்ட கேள்வி மேல கேள்வி கேட்கறானுவ.
புரியுது புரியுதுங்க சார், எங்களுக்கு புரியுது
எல்லாருமே எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டுன்னு கேள்விப்பட்டா இன்னும் ஸ்கூலு வந்து ஓப்பன் ஆயிடுச்சு, இன்னும் போய் ஜாயின் பண்ணலையாங்கிறானுவ. இந்த மாதிரி நான் உங்களை கேட்டான்னா நீங்க என்ன மேடம் பதில் சொல்லுவீங்க? ஸ்கூல்ல ஜாயின் பண்ணி நடந்துகிட்டு இருக்கு தம்பி, நீ என்ன உண்மையிலேயே பாஸ் பண்ணிருக்கியா இல்ல பொய் சொல்றியா அப்படிங்கிறாங்க. எங்கேயா சொந்த இடத்துல போனா சொந்தக்காரன் கேட்டா கூட பதில் சொல்ல முடியல, ஊருக்காரன் கேட்டா பதில் சொல்ல முடியல. 1008 கேள்வி கேட்கறானோ, நீ உண்மையிலே எக்ஸாம் பாஸ் பண்ணியா இல்ல பொய் சொல்றியா அப்படிங்கிறானோ. இதே மாதிரியே உங்களை கேட்டா உங்களுக்கு எப்படி பதில் சொல்லுவீங்க? உங்களுக்கு மனநிலை எப்படி இருக்கும் நீங்களே சொல்லுங்க.
இதை நீங்க வந்து மேல இடத்துல நான் பேசுறத ரெக்கார்ட் பண்ணி கூட நீங்க போடுங்க மேடம், தெரியட்டும்.
புரியுதுங்க சார், எங்களுக்கு புரியுது. நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு தான் சார் இருக்கோம். டிஆர்பி டீமுக்கு நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
அப்புறம் ஒண்ணுமே தகவல் இல்லை. இந்த பள்ளிக்கூடம் தான் ஓப்பன் ஆகி ஜூன் மாசம் நடந்துகிட்டு இருக்கு.
ஸோ
அப்புறம் எஸ்எம்சில போட்டிருக்கீங்க, திரும்ப அப்புறம் எப்படி எங்களை போஸ்டிங் நீங்க போடுவீங்க? எஸ்எம்சில போட்டீங்கன்னா அப்புறம் எப்படி எங்களை போடுவீங்க? அப்ப நாங்க போய் வேலை பார்க்குற இடத்துல தான் அவங்கள வச்சு நீங்க ஓட்டுறீங்க. ஏன் மேடம் இது நியாயமா? இது
சார் நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம் சார். நாங்கள் டிஆர்பிக்கு இன்ஃபார்ம்,
பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கி நம்ம அடுத்த தடவை ஜெயிச்சு போடலாம். யார் எப்படி படிச்சவனுக்கு வேலை கொடுத்தாதான் ஆட்சியை பிடிக்கணும்லாம் இல்ல. பணத்தை மக்களுக்கு பணத்தை கொடுத்தா ஓட்டு வாங்கி ஜெயிச்சு போடலான்னு பாக்குறீங்க பிறகு. நம்ம இந்த ஆட்சியில் இந்த மாதிரி ஒரு எக்ஸாம 3-4 வருஷமா இந்த மாதிரி இருக்க போட்டு யாராவது நடத்திருக்காங்களா சொல்லுங்க?
நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம்.
ஒரு எக்ஸாம் கால்பர் ஆகி
இல்லை, இந்த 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 எக்ஸாம் கொஞ்சம் டிலே ஆகிக்கிட்டு இருக்குங்க சார்.
அததான் மேடம் எதுக்கு இவ்வளவு எல்லாம் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு போச்சு இல்ல? அப்ப 2% 6 வார காலத்துல அவங்கள பணி நியமனம் கொடுத்துட்டு இவங்களை கொடுன்னு சொல்லிவிட்டாங்கல்ல, நீதிபதி சொல்லிவிட்டாப்ல. 6 வார காலம் முடி இப்ப 7 8 10 வாரம் ஆகுது.
ம்.
அப்புறம் இப்ப அவங்களை எப்படி வந்து நீங்க போஸ்டிங் கொடுக்க தானே போறீங்க? அதை வச்சு எதுக்கு எங்களை காலம் தாழ்த்தம் பண்றீங்க? அப்புறம் நாங்க எப்பதான் நாங்க வேலை போய் ஜாயின் பண்றது நீங்களே சொல்லுங்க.
சார் சீக்கிரத்துலேயே வந்து ப்ராசஸ்லாம் முடிஞ்சிருங்க. வெயிட்
எங்க பிள்ளைங்களை நான் வந்து பள்ளிக்கூடம் நாங்க சொந்த மாவட்டத்துல கிடைக்குமா இல்ல வெளி மாவட்டத்துல கிடைக்குமான்னு அது வேற எனக்கு புரியல. பிள்ளைங்களை நான் பள்ளிக்கூடம் ஜாயின் பண்ணிட்டா 40,000 ரூபாய் ஃபீஸ் கட்ட சொல்றாங்க. திரும்ப போய் ஜாயின் பண்ணிட்டு வேற மாவட்டத்துல எனக்கு போஸ்டிங் கிடைக்குது. திரும்ப நான் வந்து வேற மாவட்டத்துல போய் பள்ளிக்கூடம் சேர்க்கணும், 40,000 கொடுப்பாங்களா போய் கேட்டோம்னா? ஒண்ணுமே தகவலே சொல்ல மாட்டேங்கிறீங்க. நீங்க போஸ்டிங் போட்டது மாதிரி கணக்கு காட்டிவிட்டீங்க. ஏன் மேடம்?
சார் நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம் சார். எங்களுக்கு புரியுது சார்.
இல்ல நீங்க நான் பேசுறத ரெக்கார்ட் பண்ணி நான் பேசுறத ரெக்கார்ட் பண்ணி மேல உங்க டைரக்டர் ஜாயிண்ட் டைரக்டர் கூட சொல்லுங்க. நான் மாநில மனித உரிமை கமிஷன்லயே போய் நீங்க நிறைய பேசி எங்களை காயப்படுத்திருக்கீங்க. மன உளைச்சல் ரொம்ப ஆகுது. சத்தியமா நான் தற்கொலை பண்ணிக்கிட்டேன்னா நீங்க தான் காரணம் சொல்லிவிட்டேன். எனக்கு மன உளைச்சலாகி நான் தற்கொலை பண்ணிக்கிட்டேன்னா என்னுடைய சாவுக்கு நீங்க தான் பொறுப்பு, இந்த அரசாங்கம் தான் பொறுப்பு. இப்பயும் நான் சொல்லிட்டேன் மேடம். நீங்க மேல ஏதாவது நீங்க இல்ல இல்ல வேற வழியே இல்லை மேடம்.
சார் இப்படிலாம் பேசாதீங்க. ஆ.
நானும் இப்போ நிறைய சொல்லி ஊர்ல என்னால தலை காட்ட முடியல. என்னோட சாவுக்கு நீங்க தான் பொறுப்பு சொல்லிட்டேன். நீங்க வேணா மேல இடத்துல நீ
இத்தனை நாள் வெயிட் பண்ணிட்டீங்க, இன்னும் ஒரு 2 மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க சார்.
இன்னும் 2 மாசம்லாம் என்ன வெயிட் பண்ண முடியாது மேடம். சான்ஸே இல்லை. என்ன இன்னும் இந்த வருஷம் ஃபுல்லா இதை வச்சே ஓட்டிவிட்டு போலான்னு பாக்குறீங்களா? அடுத்தவன் படிச்சுக்கிட்டு இருக்கிறவன்லாம் அடுத்தவன் அவன்லாம் எப்ப வேலைக்கு வருவான்? இதை வச்சு என்ன 2 மாசம் வெயிட் பண்ண சொல்றீங்கிறீங்க? அசால்ட்டா சொல்றீங்க 2 மாசம். நீங்க வேலை சம்பளம் இல்லாம நீங்க வேலை பார்ப்பீங்களா 2 மாசம்? சொல்லுங்க. நீங்க சம்பளம் இல்லாம 2 மாசம் வேலை பார்ப்பீங்களா? 2 மாசம் வெயிட் பண்ணீங்கன்னா இன்னும் இது என்ன நல்லா பகல் கொள்ளையா இருக்கு. எப்படி மேடம் இந்த மாதிரி சொல்றீங்க? 2 மாசம் வெயிட் பண்ணுங்கன்னு யார் சொன்னது இந்த மாதிரி?
சார் இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பாருங்கள் சார்.
இன்னும் கொஞ்ச நாளுங்கிறீங்க, இப்ப 2 மாசங்கிறீங்க. என்ன விளையாடுறீங்களா? என்ன என்ன ஆட்சி நடத்துறீங்க நீங்க? என்ன தில்லுமுள்ளு பண்றீங்களா? ஏன் மேடம் என்ன பகல் கொள்ளையா நடத்துறீங்க நீங்க? இல்ல படிச்சவங்களாம் முட்டாள்னு நினைச்சுக்கிட்டீங்களா? எவனும் கேள்வி கேட்க மாட்டான், நம்ம எப்ப வேணாலும் போஸ்டிங் போடலான்ட்டு.
சார் எங்களுக்கு என்ன தகவல் கொடுத்துருக்காங்கன்னா டிலே ஆகும், ப்ராசஸில் இருக்குன்னு மட்டும் சொல்லியிருக்காங்க சார்.
மேடம் நான் பேசுறத நீங்க ரெக்கார்ட் பண்ணி, எங்க டைரக்டர் ஜாயிண்ட் டைரக்டர் அனுப்புங்க.
அது ரெக்கார்ட் ஆகிக்கிட்டு தாங்க சார் இருக்குது. ரெக்கார்ட் எல்லா கால்ஸுமே வந்து ரெக்கார்ட் ஆகிக்கிட்டு தான் இருக்குது.
ஏன் நான் எனக்கு தெரியாது மேடம், எனக்கு மன உளைச்சலா இருக்கு மேடம்.
சார் எங்களுக்குமே புரியுது.
இதனால
பட் எங்களுக்கு என்ன தகவல் கொடுத்துருக்காங்கன்னா ப்ராசஸில் இருக்குன்னு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. எவ்வளோ நாளில் அது முடியும் எந்த தகவலுமே எங்களுக்கு கொடுக்கல.
47 48 மேடம் நான் சொல்றதுக்கு மேடம், வயசு கம்மியா இருந்தாலும் எனக்கு ஒன்றும் இல்லை. 47 48 வயசு ஆகும் போகுது. எப்ப எத்தனை வருஷம் நான் சர்வீஸ் பார்ப்பேன்? நீங்களே சொல்லுங்க. சொல்லுங்க மேடம். 10 15 வருஷம் வேலை இல்லாம இருந்து இப்பதான் நான் போட்டி தேர்வுல பாஸ் பண்ணேன். நியாயமா இருக்கா? என் சூழ்நிலையில நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
புரியுதுங்க சார். எங்களுக்கு நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம் சார்.
என்னுடைய மனநிலைக்கு நான் தற்கொலை பண்ணிக்கிட்டேன்னா நீங்க இந்த அரசாங்கம் தான் காரணம், நீங்க தான் காரணம், வேற வழியே இல்லை. இன்னும் 2 மாசம் பொறுத்துங்கிறீங்களா? அசால்ட்டா சொல்றீங்க. ஒவ்வொரு நாளும் ஓட்டுறது எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா எங்களுக்கு? மேடம் நீங்க மேல இடத்துல தெரியப்படுத்துங்க, எங்களுக்கு தெரியாது மேடம். இந்த மாசத்துக்குள்ளே எங்களுக்கு கவுன்சில் நடத்தணும்.
நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம் சார்.
இன்னமும் சொல்லி சொல்லி ஏமாத்தாதீங்க மேடம். நல்லா தெரிஞ்சு போச்சு, நல்லா ஏமாத்துறாங்கன்னு. 2023 கால்ஃபர் ஆச்சு, 23, 24, 25, 3.5 வருஷமா இந்த எக்ஸாமை வச்சு நீங்க ஓட்டுவிட்டீங்க. என்னுடைய மனநிலையில நீங்க இருந்தீங்கன்னா நீங்க எப்படி இருப்பீங்கன்னு உங்களுக்கு நீங்களே சிந்திச்சு பாருங்க மேடம். நான் சொல்லல,
புரியுதுங்க சார். நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம் சார்.
எவ்வளவு மன உளைச்சல் தெரியுமா அந்த 3 வருஷம். இந்த நான் ஏன்டா பிஎட் படிச்சேன்னு நினைக்கிறேன். நான் தமிழ்நாட்டை விட்டு வேற மாவட்டத்துக்கு போயிடலாம்னு இருக்கிற ஸ்டேட்ல தமிழ்நாடு தான் நம்பர் 1ன்னு நினைச்சேன். இப்ப தமிழ்நாடை விட்டுட்டு வேற எங்கேயாவது போயிடலாம்னு நினைக்கிறேன். வேற மாவட்டத்துக்கு, கேரளா, அது ஆந்திரா, கர்நாடகா இப்படி போயிடலாம்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டுல தான் நல்லா அமைதியா வாழலாம்னு பார்த்தா, படிச்சவனுக்கு நல்லா மரியாதை இருக்கும்னு பார்த்தா இங்க மோசமா இருக்கு. இப்ப இந்த இதை வச்சு பார்க்கும்போது சொல்லுங்க மேடம்.
புரியுதுங்க சார். ஸோ நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம் சார். எங்களோட ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கு நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம்.
இல்ல உங்களுக்கு கவுன்சிலிங் தேதி தெரிஞ்சாலும் சொல்லுங்க மேடம்.
பிஆர்சி
நீ ஏன் பயப்படுறீங்க நீங்க?
கவுன்சிலிங் டேட் இன்னும் கொடுக்கலைங்க சார். உங்களுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு மெசேஜ் அனுப்புவாங்க. கவுன்சிலிங் வந்து அறிவிச்சிட்டாங்க, டேட் அறிவிச்சிட்டாங்கன்னா உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு மெயிலும் மெசேஜும் வரும்.
மேடம் இந்த மாசமே இந்த முடிய போகுது, இந்த ஜூன் மாசமும். இந்த ஜூன் மாசத்துலயே நீங்க போஸ்டிங் போடலன்னா அப்புறம் எப்பதான் நடக்கும்? அப்புறம் எனக்கு ஒண்ணுமே புரியல மேடம். எஸ்எம்சில வேற போட்டீங்க. என்ன பண்றதுன்னே தெரியல எனக்கு. அடுத்த எக்ஸாமும் மூலம் உட்காந்து படிக்க மன வலிமை இல்லை. என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்க, ஐடியா சொல்லுங்க. இனிமேலும் உட்காந்து படிக்க முடியுமா அந்த வயசுல?
சொல்லுங்கள் மேடம்.
எங்களுக்கு புரியுதுங்க சார். நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம் சார்.
சரி, okay madam, thanks madam. Okay madam, நீங்கள் தெரியப்படுத்துங்க மேடம்.
கண்டிப்பாக தெரியப்படுத்துகிறோம் sir.
Ah okay madam, thanks madam.
எங்களுக்கு உங்களோட ஆதங்கம் புரியுது. ஸோ ப்ராசஸில் இருக்குன்ற தகவல் மட்டும்தான் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
Okay madam, okay madam.
So அதனால் நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம். Thank you sir.
Ah thank you madam, thank you madam.
ம் ம்.